தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுக.
அத்தை கை வலிக்குது, விடுங்க அத்தை. கல்யாணம் பண்ணி வந்து இவ்வளோ நாள் ஆகுதே, ஒரு பிள்ளை பெற்று தர முடிஞ்சாடி உன்னால?
நான் எந்த தப்பும் பண்ணலை ஆண்டி. நீங்கள் பேசுனது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் ரகு கிட்ட எப்படி இதை சொல்லுவேன்?
அம்மா, அணுவை எங்கேயாவது பார்த்தீங்களா?
இல்லையே ரகு, நான் பார்க்கவே இல்லையே.
ம் எங்கே போனானே தெரியலம்மா.
எங்கடா இருக்க போறா? இங்கே தான் வீட்டில் எங்கேயாவது இருப்பா. மாடியில் போய் பார்த்தியா? அங்கே போய் பாரு.
ம் ஓகேம்மா, நான் போய் டெரஸில் பார்த்துட்டு வரேன்.
ம் அப்படியா? அவங்க வீட்டுக்கு போயிட்டான்னா நல்லது தான்.
நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
அம்மா சொன்ன மாதிரி இங்கே தான் இருக்கா. அனு, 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 என்னாச்சு உனக்கு?
ஆ அது அது எனக்கு ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன்.
இங்கே வந்து தனியாக ஏண்டி நின்றுட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைடா புருஷா, தூக்கம் வரல, அதனால மேலே வந்துட்டேன்.
ஏய் பொண்டாட்டி, எனக்கு எல்லாம் தெரியும், நீ ஏதோ மறைக்கிற. ஒழுங்கா என்னன்னு சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா புருஷா, நான் நல்லா தான் இருக்கேன், எதையும் உங்ககிட்ட மறைக்கவும் இல்லை.
ஆமா, மார்னிங் அம்மா என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
அது ஒன்றும் சொல்லலையே.
ஸ்டாப் it அனு. நீ என்ன சொன்னாலும் நான் நம்புவேன்னு நினைக்கிறியா? எனக்கு எல்லாம் தெரியும். ராதா வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டா. அம்மா என்ன சொன்னாங்க நீ இப்போ சொல்ல போறியா இல்லையா?
கல்யாணம் பண்ணி வந்து இவ்வளோ நாள் ஆகுதே, ஒரு பிள்ளை பெற்று தர முடிஞ்சாடி உன்னால? அத்தை ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? சீ வாய் மூடு. அது உன்னால் முடியல, மற்ற விஷயம் எல்லாத்தையும் பண்ணுற. கல்யாணம் பண்ணி வந்தோமா வீட்டுக்கு நல்லா.
இதை ஏண்டி பொண்டாட்டி என்கிட்ட அப்பவே சொல்லலை? நான் உன்கிட்ட கேட்டேன்ல.
நான் உன்கிட்ட சொன்னால் நீ என்ன பண்ணுவ?
நான் அப்பவே அம்மா கிட்ட போய் கேட்பேன்.
அதனால தான் சொல்லலை.
என்னடி சொல்ற?
என்னால் உனக்கும் அத்தைக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, அதனால தானே புருஷா சொல்லலை.
இருந்தாலும் உன்னை அம்மா அந்த மாதிரி பேசுனது தப்பு தானே?
பரவாயில்ல விடுடா புருஷா, அத்தைக்கு ஒரு நாளைக்கு புரியும்.
சரிடி பொண்டாட்டி, நீ சாப்பிட்டியா?
ம்
நீ கீழேயே வரல, அப்புறம் எப்போ சாப்பிட்ட?
இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு தான் மேலே வந்தேன். சரி, என்னை விடுறியா இல்லை இப்படியே பிடிச்சிக்கிட்டு தான் இருக்க போறியா?
என் பொண்டாட்டியே நான் குடிச்சிருக்கேன், உனக்கு என்ன?
ஆ அது சரிதான்டா, ஒழுங்காக கையெடுத்துரு, பார்த்துக்கோ.
ஆ சரி சரி.
டேய் புருஷா, நான் உன்கிட்ட சொல்லிட்டேன்னு அத்தைக்கிட்ட மட்டும் சொல்லிடாதடா.
ம் ஆனால் ஒன்று பொண்டாட்டி, வித்யா மேரேஜ் மட்டும் முடியட்டும், அப்புறம் இருக்கு அம்மாக்கு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ பேசாம மட்டும் அமைதியாக இரு, அது போதும்.
ம் சரி வா, கீழே போகலாம். அனு, அம்மா பேசுனதை நினச்சிக்கிட்டே இருக்காத, சரியா?
ம் சரிடா புருஷா.
அத்தை, இவ தொல்லை தாங்க முடியல அத்தை. ஏய், நான் என்னடி பண்ணேன் உன்ன? ஆ, நீ என்ன பண்ணலேன்னு கேட்கணும்.
ஏய் ரெண்டு பேரும் அமைதியாக இருங்கடி, சண்டை போட்டுக்கிட்டே இருக்காதீங்க.
உம்மா பாருங்கம்மா, இவ தான் வம்பிழுத்துக்கிட்டே இருக்கா.
ஏய் ராதா, ஏண்டி என் பொண்ணை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பியா?
அத்தை, இதெல்லாம் ரொம்ப ஓவர் தான். நீங்கள் ரொம்ப அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க.
டேய் புருஷா, எனக்கு பயமாக இருக்குடா, அத்தை ஏதாவது சொல்லிடுவாங்க.
நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு அனு, அதான் நான் இருக்கேன்ல.
என்னப்பா ரகு?
ஆ, அது ஒன்றும் இல்லைம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
ம் போயிட்டு வா.
சரி வா பொண்டாட்டி போகலாம்.
ரகு.
ஆ சொல்லுங்கம்மா.
அனுவை எங்கே கூப்பிட்ற?
ம், என்னம்மா கேள்வி இது? நானும் அனுவும் தான் வெளியே போகிறோம்.
எதுக்குப்பா அவ்வளோ நேரம் கூட்டிகிட்டு போகிற? இவ்வளோ லேட் நைட் ஆயிடுச்சு.
பரவாயில்லம்மா, என் கூட தானே வரா. வீட்டுக்குள்ளேயே வேற இருக்கா, அவளுக்கும் போர் அடிக்கும்ல, அதான் வெளியே கூட்டு போறேன்.
<laughs> எங்கண்ணா லாங் டிரைவ் போகிறீங்களா?
ம் இந்த வீட்டில் லாங் டிரைவ் போக விட்டுட்டாலும்.
மாமா அப்போ நானும் வரட்டுமா?
ம் நீ வேணா தனியாக போ.
என்னை அப்படியே நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டாலும் நான்லாம் உங்க கூட வரமாட்டேன்.
நான் ஒன்றும் இப்போ உன்னை வான்னு சொல்லவே இல்லையே.
ஏ ராதா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இல்லைப்பா, அம்மா என்ன சொல்கிறேன்னா இவ்வளோ நேரம் ஆச்சு, அதான் அனுவை ஏன் கூட்டிகிட்டு போகிறேன்னு கேட்டேன்.
ஏம்மா அனு வர்றதுனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா?
ஐயோ அப்படிலாம் இல்லைப்பா ரகு, நீங்கள் போயிட்டு வாங்க. இன்னும் எதுக்கு ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்க?
என்னாச்சுமா?
ஆ அது ஐயோ வித்யா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இவ்வளோ நேரம் ஆச்சு, அதான் சாப்பிட்டு போய் படுங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஓ, ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன்.
சரிம்மா வித்யா, நீ ராதாவும் போய் சாப்பிட்டு படுங்க சரியா?
ம் சரித்த.
இன்னைக்கு நம்மளை அடிச்சது யாரா இருக்கும்? ஒருவேளை அந்த ஐஸு தான் பண்ணியிருப்பாளோ? ம் யாரா இருக்கும்? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
இந்த நாலு முடி மொட்டை மாடியில் நின்று என்னத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
பேசாமல் ஐஸ்கிட்டே கேட்டுருவோமா?
ஐஸ் கிட்ட போய் என்ன கேட்க போற? வாயை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணு, வாய்க்குள்ள ஈ எதுவும் போக போகுது.
ஏ வாட்டி, நீ எப்படி வந்த சின்ன பொண்ணு?
நான் வரதெல்லாம் இருக்கட்டும் மேடம், இங்கே நின்று என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இவகிட்ட சொல்லலாமா வேணாமா? சொன்னா ஒருவேளை இவளும் சேர்ந்து அடிப்பாளோ? ம் நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம வாய் மூடிக்கிட்டு இருக்கிறதா நமக்கு நல்லது.
ஹலோ நாலு முடி, ஒன்றை தான் கேட்டேன்.
ஆ அது ஒன்றும் இல்லடி சின்ன பொண்ணு, சும்மா தான் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ இது ஒன்றும் உனக்கு புதுசு இல்லையே, இதுதானே உன் வேலையே. ஆமாம், ஐஸுக்கிட்ட என்ன கேட்க போற? அதை மொதல் சொல்லு.
ஐயோ இவ விட மாட்டா போலயே. அது ஒன்றும் இல்லடி சின்ன பொண்ணு, அந்த பையனை லவ் பண்ணுறியான்னு நேரையே கேட்டுருவோமான்னு நினச்சேன். ஐயோ உர்றி உர்றி, எனக்கு பயமா இருக்கு, உர்றி நட்ட மரம்.
இப்படியே கால் ரெண்டையும் தூக்கி வீசி கீழே எரிஞ்சிருவேன் பார்த்துக்கோ. எப்போ பார்த்தாலும் உனக்கு இதான் வேலையாக போச்சு. அந்த ஐஸு பிள்ளைய நீ உரண்டை இழுக்காம இருக்கவே மாட்ட போல. ஒரு நாளைக்கு அவ கையில் நீ நல்லா அடி வாங்க போற.
உர்றி உர்றி.
ஓ விட்டுறவா? அப்போ கீழே விட்டுறேன்.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாண்டி சின்ன பொண்ணு.
இனிமே யார் விஷயத்துலயாவது தலையிடுவா?
ஆஹா மாட்டேன் மாட்டேன், என்னை இறக்கி விடு. ஏன்டி சின்ன பொண்ணு இப்படி பண்ற?
இங்கே என்னத்த பண்ணுறீங்க?
ஏடி சின்ன பொண்ணு ஐஸே வந்துட்டா, பேசாம கேட்டுருவோமாடி.
ஏ நாலு முடி, இப்போ தானே சொன்னேன், மேலேருந்து தூக்கி போடவா?
ஐயோ ஒன்றும் வேணாண்டி.
ஏப்பில் ஐஸு, உனக்கு பந்து விளையாட தெரியுமா?
ஆ நல்லா தெரியும் த.
நம்ம வேணா இந்த நாலு முடியை உருட்டி உருட்டி விளையாடலாமா?
<laughs> என்னத்த சொல்கிறீங்க?
என்னது பந்து மாதிரி உருட்டி விளையாட போறியா? இவ செஞ்சாலும் செய்வா, நம்ம அதுக்குள்ளே ஓடியே போயிடணும்.
நிஜமாத்த ஐஸு, இப்போ தான் நான் விளையாண்டு முடித்தேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தடவை விளையாடலாம்.
<laughs> வேணாத்த, பாவம் த அவங்க.
ஆமாம், என்ன ஐஸு இவ்வளோ தூரம் வந்த?
ஆ அதுவாத்த, உங்கள் வீட்டுக்கு போனேன். அவங்க தான் நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் இங்கே வந்தேன்.
எங்கள் வீட்டுக்கு போனியா? எதுக்கு?
அம்மா தான் உங்களை வர சொன்னாங்க, அதான் சொல்ல வந்தேன்.
ஓ அப்படியா, விஜயாக்காவா? சரி சரி, நம்ம போகலாம்.
ம் விஜய் அக்கா வீட்டுக்கா? நம்மளும் இவ கூடயே போவோம். போய் நைட்டு சாப்பாடு அங்கேயே முடிச்சிட்டு வந்துருவோம். ஏ சின்ன பொண்ணு நானும் வரேன்டி.
ஏய் நீ எதுக்கு வரேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் நாலு முடி. வாய்ஸ் போகலாம் நம்ம.
ம், இவன் மட்டும் எதுக்கு போறாளாம்? திங்கிறதுக்கு தானே போறா. நம்மளை மட்டும் பெருசாக சொல்ல வந்துட்டான்.
ம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
ம் எனக்கா? எனக்கு காஃபியே போதும்.
ம் சரி ஓகே, நீ இங்கேயே உட்காந்துரு, நான் வாங்கிட்டு வரேன். ஆ அண்ணா ரெண்டு காஃபி கொடுங்க. சாப்பிட்றதுக்கு வேறு என்னென்ன இருக்கு?
உங்களுக்கு வேற என்ன தம்பி வேணும்? ரெண்டு காஃபி மட்டும் போதுமா? தோசை இட்லி எல்லாம் இருக்குப்பா.
ம் ஃபர்ஸ்ட் காஃபி மட்டும் கொடுங்கண்ணா.
ஏய் அங்கே பார்த்தியாடி எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்கான்னு. ம் வந்ததும் பார்த்துட்டேன்டி.
யாரை சொல்கிறாளுக?
<laughs> ஏ அவன் என்ன தாண்டி பார்க்குறான். செம்ம ஸ்மார்ட்டாக இருக்கான்டி. ம் எந்த பொண்ணும் அவன் லைஃப்பில் இல்லாமையா இருக்கும். இவ்வளோ அழகாக இருக்கான். ம் எனக்கு பார்த்தா அப்படி தோணலை.
ம் உங்களுக்கு தோணாதுடி. எப்படி பேசுகிறாளுகன்னு பாரு.
ம் இவ யாருடி ஊட ஊட நின்றுக்கிட்டே இருக்கா. அவ சும்மா கடையில் ஏதாவது வாங்க வந்திருப்பாடி.
Hello excuse me.
ஆ சொல்லுங்கள், என்ன வேணும்?
அவனை பார்த்து இப்போ நீ என்ன சொன்ன?
நாங்கள் என்ன வேணாலும் சொல்லுவோம், உங்களுக்கு என்னங்க வந்துச்சு?
அதை நீ வேற யாரையாவது பார்த்து சொல்லணும். அவனை பார்த்து ஏன் சொன்ன?
ஹலோ எஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நாங்கள் யாரை வேணாலும் சொல்லுவோம்.
ஹலோ எஸ்கியூஸ் மீ, அவன் என்னோட புருஷன்.
<laughs>
என்ன சிரிப்பு?
அவன் உன்னோட புருஷன்னு எங்களை நம்ப சொல்கிறியா?
இவன் என்ன அவங்க கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கா?
என்ன போதுமா? அது எப்படி எப்படி அவள் லைஃப்பில் வேற பொண்ணே இருக்காதா? இன்னொரு தடவை என் புருஷனை பற்றி பேசுனீங்க அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஹாய்.
Hi handsome.
ம் என்னது?
ஆ அவ அப்படிதான், அவளை விடுங்க.
ஹாய், உங்கள் பேர் என்ன?
I am Raghu. ஆ
அவளுக்கு பல்ல பல்ல காட்டினா நீயும் பல்ல காட்டுவியா? ஒன்னா
நீ விடுடி, வலிக்குது.
ஏ வாடி நம்ம போயிடலாம்.
நீ நான் சும்மா தாண்டி பேசினேன்.
நீ வீட்டுக்கு வாடா, உனக்கு இருக்கு.
ஏன் அனு நில்லுடி.
தம்பி டீ.
ஐயோ இவர் வேற. ஏன் அனு போச்சு, வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறாளோ, பட்டாசு மாதிரி வெடிச்சு தள்ள போறா.